Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது O N G C. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி பதினொன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இங்க வந்து ஜெஃப்ரிஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா பை ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. அவங்க டார்கெட்டை ரிவைஸ் பண்ணியிருக்கிறது முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே மாதிரி புக் வேல்யூ பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூறு இருக்கு. நம்ம இதை ஒரு கால் ஈஸி கால்குலேஷனுக்காக முந்நூறுன்னு வச்சுக்குவோம். முந்நூறு ஃபைவ் டைம்ஸ் நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இரநூறு ஃபைவ் டைம்ஸ்ன்னு போட்டா கூட நமக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். அது டு the நமக்கு அது ஒரு பெரிய லெவல், அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகுங்கிறதையும் பார்க்குறோம். சரி, அதே சமயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. Beta score one point seventy five இருக்கு, ஆல்மோஸ்ட் ரெண்டு. அப்ப NIFTY க்கு முன்னாடி இது பயங்கரமா இது வந்து வாலட்டாலிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பது பேர் ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துடலாம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருக்கான, நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவா இருக்கு. அதுக்கு காரணம் மெயின் ரீசன் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன தடவையை காட்டிலும் பதினேழு பர்சன்ட் பதினே பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அதை நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா நல்லா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினேழு புள்ளி அறுபத்தி ஒன்னாவும், எபிட் பத்தொன்பது புள்ளி அறுபத்தி மூணாவும், நெட் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி இரு சாரி ஒன்பது புள்ளி இருபத்தி நாலாவும் இருக்கு.
ஸோ இப்போ எபிட் இதெல்லாம் வந்து நல்லா கையை எடுத்து வச்சிருக்கிறான். நெட் ப்ராஃபிட்டுமே வந்து இந்த மார்ஜினுக்குமே ஓரளவுக்கு நமக்கு அக்செப்டபிள் ரீஜன்ல இருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு நம்ம எல்லாமே நிறைய மாறும்னு வச்சுக்குவோம். இப்போ இபிஎஸோட லெவல் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்னுன்னு வந்து ஆனுவல் ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒன்பது ரூபா சாரி பதினோரு ஆமா பதினோரு ரூபா கூட. இப்படி இருக்கிற பட்சத்துல இபிஎஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஒரு ஒன்னு ஒரு பர்சன்ட் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி ஆறாவும் ஹை எஸ்டிமேஷன் நாற்பத்தி ஆறாவும் இருக்கு. ஆனா நம்ம வந்து இப்ப ஆல்மோஸ்ட் எண்ட் ஆயிட்டோம். நமக்கு வந்து இனிமே இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெயில் காலத்துலதான் வந்து நிறைய தேவை இருக்கு, கேஸோட தேவை இருக்கு. ஓஎன்ஜிசி, கெயில் இவங்கெல்லாம் புதுசு புதுசா பிட் கண்டு வேற கண்டுபிடிச்சிக்கிட்டு வேற இருக்கிறாங்க. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியா போயிட்டு இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப மார்ச் மாசத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான என்ன ஸ்கோப் இருக்குன்னு பாக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆவரேஜ் எஸ்டிமேஷனே நாற்பதும் ஹை எஸ்டிமேஷன் ஐம்பத்தி அஞ்சும் இருக்கு. மார்ச் மாசத்துக்கு பிறகு இதை நோக்கி இவன் பயணமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கியூ ஃபோரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஏழு புள்ளி ஆறு இருக்கு. கியூ த்ரீக்கான எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குங்கிறது நமக்கு இங்கே போடலை. கியூ த்ரீக்கான எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குங்கிறது நமக்கு இங்கே போடலை. ஸோ இப்போ இப்படி இருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் வந்து இப்போ கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் பார்க்கணும். நம்ம நேரடியாக நான் இபிஎஸ் செக்ஷனுக்கு வந்துடுறேன். இபிஎஸ் வந்து செப்டம்பர் ஜூன் மாசத்துக்கு கம்மியா எடுத்துட்டு செப்டம்பர் கூடி இருக்கிறான். டிசம்பர் மாசத்துக்கு என்ன ப்ராக்டிஸ் அப்படின்னு சொன்னா டிசம்பர் மாசத்துக்கு கொஞ்சம் கம்மியா எடுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டிசம்பர் மாசத்துல இவங்களுக்கு கொஞ்சம் ஆஃப் டிமாண்ட், அதுக்கப்புறம் இவங்களுக்கு கூடும். ஸோ இப்போ மார்ச் மாசம் மார்ச் மாசத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா மார்ச் மாசம் இன்னும் கம்மியா எடுத்துருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஜூன் மாசத்துக்கு தான் கூடுது. அப்ப அந்த சமயத்துல இருந்தா இவன் ஏற ஆரம்பிக்கிறானான்னு பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் அது மாதிரிதான் நடக்குதா அப்படின்னு சொன்னாக்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மெயின்டைன் ஆயிட்டு அதுக்கப்புறமா ஜூன் மாசத்துக்கு அப்பவும் அதே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அதே எட்டுங்கிற ரேஞ்சில தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. சரி, நமக்கு அங்கே இருக்கிறது போக இங்கே நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அஞ்சு குவார்டரா வந்து முப்பத்தி எட்டு மேக்சிமமாவும் முப்பத்தி ரெண்டு வந்து மினிமமாவும் இந்த சைக்கிள்குள்ளேயே இருக்கு. முப்பத்தி எட்டு இவன் வந்து எப்ப எடுத்திருக்கிறான், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்ததுக்கு பிறகு ரெண்டு குவார்டரா கீழே அட்ஜஸ்ட் ஆயிருக்கிறான். அப்ப இந்த தடவை டிசம்பர் முடிச்சுட்டு மார்ச் மாசத்துக்கு மேல ஏத்துறா அப்படின்னு சொன்னா இதை காட்டிலும் கூட விழுந்தது அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒண்ணு. அவன் இந்த பிரைஸுக்கே இவன் அடைஞ்சிட்டானாங்கிறதையும் நம்ம அடுத்த இதுல நம்ம பார்க்கணும், அதை நம்ம பார்ப்போம். இதுக்கு இடையில எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளுடைய ஃபேர் பிரைஸுங்கிறது நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அதுவே இன்னும் இவன் அடையலைங்கிறத நமக்கு யதார்த்தம். சரி, இப்ப இவன் வந்து இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு ஓட லெவலுக்காவது வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க முன்னூத்தி டவுன் ட்ரெண்ட்ல, அதாவது கீழே இருக்கு, இன்னும் மேலேயே எந்திரிக்கல அப்படிங்கறதான் இதோடைய புரிதல். அப்படி மேலே எந்திரிச்சா அப்படின்னு சொன்னாக்க இவன் அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். அறுநூத்தி ஐம்பத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐநூத்தி ஐம்பது தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது? பிளாஸ்ட்ல வந்து கீழ இருந்து மேல எந்திரிச்சான்னா seven hundred and seventy to eighty வரைக்கும் இதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு காட்டுது. இப்ப வேவ்ல என்ன சொல்றாங்க? வேவ்ல வந்து நமக்கு காட்டக்கூடியது பார்த்தோம்னா இவன் வந்து வேவோட த்ரீ வரைக்கும் கூட இன்னும் வரல, வேவோட த்ரீ கூட வரல. இவன் எவ்வளவு ரூபாய்க்கு ஹை வந்திருக்கிறான்? ஹையே வந்து முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு தான் வந்திருக்கிறான். முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது வே த்ரீ வே த்ரீயை காட்டிலும் கம்மி தான். அப்ப அடுத்து வேவ் ஃபோருக்கு வந்து வேவ் ஃபைவ்க்கு போறான்னா நானூத்தி இருபது, ஃபைவ்ல இருந்து ஃபைவ் ஒன் எக்ஸ்டென்ஷன் போனான்னா ஐநூத்தி ஐம்பது, ஃபைவ் டூ எக்ஸ்டென்ஷன் போனான்னா எழுநூறு, இங்க ஓடியாந்திருக்கு இந்த ரேட்டுக்கு வந்துருது. இப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் என்ன வருது? நம்ம சைக்கிளிக் மெத்தட்ல போட்டோம் அப்படின்னு சொன்னா இவன் இன்னும் இந்த சப்போர்ட் ரீஜன்கிற ரீஜனையும் இன்னும் கடக்கல. அப்ப சப்போர்ட் த்ரீல தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் டூங்கிறது ஏன்னா மேல ஏறி வரும்போது சப்போர்ட் டூங்கிற இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி எழுபத்தி அஞ்சு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலா இருந்ததுன்னா ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைசஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இவன் வந்து இன்னும் இந்த ஜோனுக்குள்ளேயே தான் இருக்கான். இப்ப இவன் வந்து இந்த இடத்துல இருந்து மேல ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்குனாக்க இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி பதினஞ்சுங்கிறது இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் ஜோன். அதை முன்னூத்தி பதினஞ்சு அவன் உடைக்கும் போது மிட் பாயிண்டான முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதை உடைச்சு போகும்போது ஆர் ஒன் ஜோனான முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் தாண்டி இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்டான ஐநூத்தி இருபத்தி மூணுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்து போறான்னா ஆர் டூ ஜோன் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. பிளாஸ்ட் ஆனான்னா செவன் ஃபார்ட்டில இருந்து செவன் ஃபார்ட்டிக்கோ இல்லாட்டி எயிட் ஜீரோ ஃபைவ்க்கோ வாய்ப்புகள் இருக்கு.
கீழே இது சப்போஸ் கீழே இறங்குறான், இந்த இடத்துக்கோட ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு போகுது அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கினான்னா சப்போர்ட் பாயிண்ட் நமக்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அதை உடைச்சு கீழே இறங்கினான்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நமக்கு இருக்கு. சரி, இப்ப இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு பார்ப்போம். இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன, கீழே வந்து மிட் பாயிண்ட்டை ஆல்ரெடி மிட் பாயிண்ட் வந்துட்டு தான் திருப்பி மேலே ஏறிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்காம ஒரு பத்து ரூபாய்க்கு முன்னாடி ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். ரிவர்ஸ் ஆயிட்டு இவன் வந்து பிரேக் அவுட்டுக்கான ஸ்டேஜுக்குள்ள வந்திருக்கிறான், இங்க வரைக்கும் வந்திருக்கிறான் பிரேக் அவுட்டுக்கு. இப்ப இவன் இந்த இடத்த பிரேக் அவுட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க நம்ம இருநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் லெவல் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு போயிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு அப்புறம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு, நானூத்தி எழுபத்தி அஞ்சுங்கிற இந்த ஆர் ஒன் ஜோனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவன் வந்து இது அதையும் தாண்டி போகும்போது ஐநூத்தி இருபத்தி மூணுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இவனுடைய பிஹேவியர் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா அடுத்து மிட் பாயிண்ட் வரைக்கும் குரோத் ஆகுறான். இப்ப இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது பார்த்தோம்னா இந்த ஜனவரியை ஒட்டி மிட் பாயிண்ட்டை உடைக்கிறான். உடைச்சிட்டு இந்த ஜோனோட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு இவன் ஏறுறான் மிட் பாயிண்ட் வரைக்கும். இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு மார்ச் மாசத்துக்கு திருப்பி வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு அடுத்த மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் போறான். அப்படி வந்தது இதே பேட்டர்ன் அப்படியே திருப்பி ஃபாலோ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த ஜனவரி மாசம் இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான், இங்க வந்த மாதிரியே எடுத்துட்டு இவன் இப்படியே போனான்னாக்க இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்ல இங்க வரைக்கும் போவான். நானூத்தி முப்பத்தி ரெண்டு இந்த ஜோனோட ஆர் ஒன் ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்ட்ல திருப்பி சப்போர்ட் எடுத்துட்டு அடுத்த மிட் பாயிண்டான ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எது இந்த பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ ஆச்சுன்னா இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நம்மளுடைய பார்வை. இதை உடைச்சு போகக்கூடாதான்னா நல்லா தாராளமா போகலாம். பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னா செவன் ஹண்ட்ரட்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆர் டூ ஜோன் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு, அதை உடைச்சு போனான்னா seven forty three to eight zero five. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.